அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் 53, இஸ்லாத்தின் அடிப்படைகளில் பாகம் 5. அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டானா இல்லையா என்பதை பற்றி சரியாக இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. இனி இந்த மார்க்கத்தில் ஒன்றை கூட்டுவதற்கோ ஒன்றை குறைப்பதற்கோ யாருக்கும் எந்தவித அதிகாரமும் கிடையாது என்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி யார் செய்தாலும் அவர்களை தூக்கி எறிய வேண்டும், அவர்களை பின்பற்றக்கூடாது. இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை உங்களுக்காக நிறைவு செய்து விட்டேன், எனது அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்தி விட்டேன், இஸ்லாத்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 5வது அத்தியாயம் 3வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் உங்களை மார்க்கம் வெண்மையானதாக இருக்கும் நிலையில விட்டு செல்கிறேன், அதனுடைய இரவும் பகலை போன்றதே. அங்கே இரவுக்கே வேலை கிடையாது, இருட்டுக்கே வேலை கிடையாது, வெளிச்சத்தில் விட்டு செல்கிறேன். அழியக்கூடியவனை தவிர வேறு யாரும் எனக்கு பிறகு அதை விட்டும் வழி தவற மாட்டார்கள். எவன் வழி தவறானவன் அழிந்து போனவன், நாசமாக போனவன் என்று பொருள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி அகமது என்ற நூலில் 16519வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. படிங்க. அல்லாதவர்களின் கருத்தை மார்க்க சட்டமாக்குவது இணை வைத்தல் என்ற பெரும்பாவம், சிர்க். ஆமாம், அல்லாதவர்களின் கருத்தை மார்க்கமாக்குவது இணை வைத்தல் என்ற பெரும்பாவத்தில் கொண்டு சேர்த்துவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான், அல்லாஹ் அனுமதிக்காததை யார் மார்க்கமாக ஆக்கி தெய்வங்கள் அவர்களுக்கு உள்ளனரா? மார்க்கமாக ஆக்கக்கூடிய வேற ஒரு தெய்வங்கள் அவர்களுக்கு இருக்கிறார்களா? தீர்ப்பு பற்றிய கட்டளை இல்லாமல் இருந்திருந்தால் அவர்களுக்கிடையே முடிவு செய்யப்பட்டிருக்கும். என்ன அழிவு! அநீதி இழைத்தோருக்கு துன்புறுத்தும் வேதனை இருக்கிறது. இது போன்று அனுமதி, இது பெரிய அநீதி. அப்படிப்பட்ட அநீதி இழைப்பவருக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்று 42வது அத்தியாயம் 21வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே எந்த விஷயத்தை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் சரிதான், அவர் சொன்னார், இவர் சொன்னார், அறிஞர் சொன்னார், அவர் சொன்னாருங்கிற அந்த பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லியிருக்கானா ஆதாரத்தை காட்டு, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா ஆதாரத்தை காட்டு. காட்டின பிறகு அதுதான் அது அப்படியே அதில் இருக்காங்கிறதையும் நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் அதில் உறுதியானவர்கள் என்று.